வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் இருசக்கர வாகனம் மீது லாரி மோதிய விபத்தில் தந்தை கண்முன்னே தனியார் பள்ளி மாணவர்கள் இருவர் தலைநசுங்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் சொகுசு கப்பல் போக்குவரத்தை முற்றிலும் தடை செய்ய வேண்டும் என புதுவை மாநில திமுக துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். புதுச்சேரி தொழிலாளர் நீதிமன்றம் தினசரி செயல்பட வேண்டும் என ஒருங்கிணைந்த நீதிமன்றம் தலைமை நீதிபதிக்கு புதுச்சேரி அனைத்து தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் இருசக்கர வாகனம் மீது லாரி மோதிய விபத்தில் தந்தை கண்முன்னே தனியார் பள்ளி மாணவர்கள் இருவர் தலைநசுங்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி தொண்டமாநத்தம் பகுதியில் வசித்து வருபவர் நாதன் சபாபதி. அரசு சார்பு நிறுவனமான கான்பிட்டில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மகன்களான மூன்றாம் வகுப்பு படிக்கும் ஜீவா மற்றும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் ரூபேஷ் ஆகிய இருவரும் முத்திரையர் பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து வருகிறார்கள். இந்நிலையில் நாதன் சபாபதி வழக்கம் போல் தனது வீட்டில் இருந்த இரண்டு மகன்களை தனது இருசக்கர வாகனத்தில் பள்ளிக்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது பொறையூர் ஊசுட்டேரி அருகே வந்தபோது டிம்பர் லாரி ஒன்று நாதன் சபாபதி இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் சம்பவ இடத்திலேயே தந்தை கண்முன்னே ஜீவா மற்றும் ரூபேஷ் ஆகிய இருவரும் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மாணவர்கள் விபத்தில் உயிரிழந்த தகவல் அறிந்து ஆத்திரமடைந்த மாணவர்களின் உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விபத்து நடைபெற்ற பொறையூர் ஊசுட்டேரி செல்லும் சாலை சந்திப்பில் மறியலில் ஈடுபட்டனர். மேலும் விபத்தை ஏற்படுத்திய லாரி கண்ணாடியை பொதுமக்கள் அடித்து நொறுக்கினர். மேலும் பள்ளிக்கு மாணவர்களை இருசக்கரத்தில் அழைத்து செல்லும் பொழுது பின்னே வந்த டிம்பர் லாரி இருசக்கர வாகனத்தின் மீது மோதியுள்ளது. இதில் நிலை தடுமாறி கீழே விழும்போது இரண்டு மாணவர்கள் லாரி சக்கரத்தில் சிக்கிக் கொண்டதாகவும் இதனால் தலை நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்ததாகவும் மேலும் இந்த பகுதியில் லாரிகள் அதிவேகத்தில் செல்வதால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் சொகுசு கப்பல் போக்குவரத்தை முற்றிலும் தடை செய்ய வேண்டும் என புதுவை மாநில திமுக துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்திற்கு கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் ஒட்டுமொத்த மீனவ சமுதாய மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீரழிக்கக்கூடிய சூதாட்ட சுற்றுலா சொகுசு கப்பல் போக்குவரத்தை முற்றிலும் தடை செய்ய வேண்டும் புதுவை மாநில திமுக துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். சுற்றுலா என்கின்ற பெயரில் புதுச்சேரி நகரப்பகுதி முழுவதும் கலாச்சார சீரழிவில் சிக்கி தவிக்கிறது. தங்கு தடையின்றி போதைப்பொருள் விற்பனை மையமாக புதுச்சேரி மாற்றப்பட்டுள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் வெளி மாநில நிறுவனத்திற்கு சொந்தமான சூதாட்ட சொகுசு கப்பலை ஒட்டுமொத்த இந்தியாவின் கலாச்சார பாதுகாவலர் என்று சொல்லிக்கொள்ளும் பிஜேபி கூட்டணி அரசால் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஏற்கனவே பல்வேறு இடங்களில் திறந்து விடப்பட்டுள்ள ரெஸ்டோ பார்களால் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. இதனை சரி செய்யாத துணைநிலை ஆளுநர் அவர்களின் நிர்வாகம் சொகுசு கப்பல் போக்குவரத்திற்கு அனுமதி அளித்துள்ளது அதிர்ச்சியாக உள்ளது. சொகுசு கப்பலின் வருகையை முன்னிட்டு கடற்கரை முகத்வார பகுதியில் மீன்பிடி படகுகள், சுற்றுலா படகுகள், பாய்மர படகுகள் தடை விதிக்கும் சூழல் ஏற்படுகின்றது. இந்த மீனவ மக்களின் விரோத நிலை நீடித்தால் ஒட்டுமொத்தமாக மீன்பிடி தொழில் மற்றும் சுற்றுலா படகு தொழில் புரியும் மீனவர்கள் அனைவரும் பாதிக்கப்படுவர். சுற்றுலா படகு விடுவதற்கு அனுமதி கேட்டால் பல்வேறு காரணங்களை காட்டி மீனவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. கடற்கரை காவல்துறை, சுற்றுப்புற சூழல் துறை, துறைமுகத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் மூலம் தடையில்லா சான்றிதழ் கேட்டு அனுமதி வழங்குவதில் திட்டமிட்டு கால தாமத சுழற்சி நடைபெறுகிறது. இந்த சூதாட்ட சொகுசு கப்பலுக்கு மின்னல் வேக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சூதாட்டம் சொகுசு கப்பல் பயணத்திற்கு காவல்துறை, வருவாய்த்துறை, துறைமுகத்துறை, சுற்றுலாத்துறை உள்ளிட்ட ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் தங்களது மக்கள் பணியினை மறந்துவிட்டு அரசு பணியை தவிர்த்து இந்த சுற்றுலா சொகுசு கப்பலுக்கு சேவகம் ஆற்றியுள்ளனர். வெளி மாநில கார்ப்பரேட் நிறுவனத்திற்காக ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் இந்த சொகுசு சூதாட்ட கப்பலுக்கு பாடுபட்டது மிகவும் கீழ்த்தரமான செயலாகும். இந்த கப்பலின் வருகை தந்த நூற்றுக்கணக்கான பயணிகளுக்காக பிரதான சாலையான அம்பேத்கர் சாலையில் போக்குவரத்து பொதுமக்கள் பயன்பாட்டினை முடக்கி மூடப்பட்டது. சட்ட ஒருங்கிணைப்பை காப்பாற்ற வேண்டிய காவல்துறை கைகட்டி வெண் சமராசம் வீசுகிறது. ஆட்சியில் உள்ள யாராக இருந்தாலும் நம் மண்ணின் பூர்வக குடிமக்களுக்கான மீன்பிடி தொழில், சுற்றுலா படகு தொழில் புரியும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அழித்து வெளி மாநிலத்தை சேர்ந்த ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் பயன்பெறக்கூடிய வகையில் அரசின் முடிவு இருப்பது கலாச்சார வேடதாரி பிஜேபியின் இரட்டை வேடத்தை காட்டுகிறது. புதுச்சேரி பிஜேபி கூட்டணி அரசு இந்த சுற்றுலா கப்பல் வருகையை முற்றிலும் ரத்து செய்ய வேண்டும். இதுதான் உங்கள் அரசின் பாரத பிரதமர் சொன்ன பெஸ்ட் புதுச்சேரியா? தொடர்ந்து இந்த சூதாட்ட பயண சொகுசு கப்பலுக்கு அரசு அனுமதி அளித்தால் எங்களது தலைமை கழகத்தின் அனுமதி பெற்று ஒட்டுமொத்த பூர்வக்குடி மக்களுக்கான மீனவ மக்களுக்காக திமுக மாநிலம் தழுவிய அளவில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த நேரிடும் என்பதனை அரசுக்கு எச்சரிக்கையாக விடுக்கின்றேன். இவ்வாறு தனது அறிக்கையில் புதுவை மாநில திமுக துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ அரசுக்கு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார் வி பி ராமலிங்கம். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் வி பி ராமலிங்கம் அவர்களை வாழ்த்தும் விதமாக திருபுவனை தொகுதி வில்லியனூர் மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் திரு குமணன் நேரில் சென்று சால்வை அணிவித்து வாழ்த்தினை தெரிவித்தார். இதில் பாஜக பிரமுகர்கள், இளைஞரணி மற்றும் விவசாய அணி என பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தொழிலாளர் நீதிமன்றம் தினசரி செயல்பட வேண்டும் என ஒருங்கிணைந்த நீதிமன்றம் தலைமை நீதிபதிக்கு புதுச்சேரி அனைத்து தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அனைத்து தொழிற்சங்க ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் கூறும் பொழுது, புதுச்சேரி மாநிலத்தில் பணியாற்றி வரும் தொழிலாளர்கள் வேலை போனஸ், தனியார் தொழிற்சாலை சட்டவிரோத ஆலை மூடல்கள், தொழிலாளர்கள் பணி நிரந்தர கோரிக்கை, இஎஸ்ஐ புதுச்சேரி அரசு சார்பு நிறுவனங்கள், ஏஎஃப்டி சுதேசி பாரதி மில், பிஆர்டிசி தொடர்பான பல்வேறு கோரிய வழக்குகள் தொழிலாளர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றன. தொழிலாளர்களுக்காக தனியாக தொடங்கப்பட்ட புதுச்சேரி தொழிலாளர் நீதிமன்றத்தில் உரிய காலத்தில் வழக்குகள் முடிவதில்லை. தொழிலாளர் நீதிமன்ற நீதிபதிக்கு கூடுதல் பொறுப்புகள் உள்ளதால் நீதிபதி வாரத்தில் மூன்று நாட்கள் நீதிமன்றம் வராததால் வழக்குகள் நடைபெறுவதில்லை. இதனால் வழக்குகள் நீண்ட நாட்களாக இழுத்தடிக்கப்படுகின்றது. இதனால் தொழிலாளர்கள் பல ஆண்டுகளாக வேலையின்றி வருமானம் இன்றி வறுமையில் வாடி வருகின்றார்கள். தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்குகள் தினசரி நடைபெற வேண்டும். உரிய காலத்தில் வழக்குகளை முடித்து உத்தரவுகள் பிறப்பிக்க வேண்டுமென்று வலியுறுத்தினார். மேலும் ஒன்பதாம் தேதி நடைபெறும் அகில இந்திய பொது வேலை நிறுத்த கோரிக்கைகள் வெற்றி பெற தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். பேட்டியின் போது சுதேசி பாரதி ஏஎஃப்டி பஞ்சாலை தொழிலாளர்கள் பாதுகாப்பு சங்க தொழிற்சங்க தலைவர் மோகன்தாஸ், பாட்டாளி தொழிற்சங்க மாநில தலைவர் ஜெயபால், ஏஐடியூசி புதுச்சேரி மாநில செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி புதுவை மாநில தலைவராக வி பி ராமலிங்கம் அவர் நியமிக்கப்பட்டார். அவரை வாழ்த்தும் விதமாக காமராஜர் நகர் தொகுதி பாஜக பிரமுகர் அஸ்வின் நேரில் சென்று சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினை தெரிவித்தார்.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி புதுவை மாநில தலைவராக வி பி ராமலிங்கம் நியமிக்கப்பட்டார். அவரை வாழ்த்தும் விதமாக காமராஜர் நகர் தொகுதி பாஜக பிரமுகர் அஸ்வின் நேரில் சென்று சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அவர் பிறந்த நாளுக்கு பாரதிய ஜனதா கட்சி புதுவை மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் அவர்கள் காமராஜர் நகர் தொகுதி முக்கிய பாஜக பிரமுகர் அஸ்வின் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து மற்றும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். உடன் லாஸ்பேட்டை தொகுதி பாஜக பிரமுகர் ராக் மற்றும் பாஜக பிரமுகர்கள் பலர் காமராஜர் தொகுதி பாஜக பிரமுகர் அஸ்வின் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட நீடராஜ பையர் வீதியில் அமைந்துள்ள சவரி ராயலு நாயக்கர் அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகளுக்கு பள்ளி சீருடைகள் மற்றும் தினக்குறிப்பு ஏடுகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட நீடராஜ பையர் வீதியில் அமைந்துள்ள சவர்ராயலு நாயக்கர் அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகளுக்கு பள்ளி சீருடைகள் மற்றும் தினக்குறிப்பு ஏடுகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் இன்று வழங்கினார். சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் புதுவை மாநில தலைவராக வி பி ராமலிங்கம் அவர்கள் நியமிக்கப்பட்டார். அவரை வாழ்த்தும் விதமாக நகர மாவட்ட இளைஞரணி விஷ்ணு வரதர் நேரில் சென்று மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் புதுவை மாநில தலைவராக வி பி ராமலிங்கம் அவர்கள் நியமிக்கப்பட்டார். அவரை வாழ்த்தும் விதமாக நகர மாவட்ட இளைஞரணி விஷ்ணு வரதர் நேரில் சென்று மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வாழ்த்தினை தெரிவித்தார். உடன் நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் மற்றும் நகர மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள், இளைஞர்கள், பாஜக நிர்வாகிகள், நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நகர மாவட்ட இளைஞரணி விஷ்ணுவரதன் தலைமையில் நேரில் சென்று வாழ்த்தினை தெரிவித்தனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் இருசக்கர வாகனம் மீது லாரி மோதிய விபத்தில் தந்தை கண்முன்னே தனியார் பள்ளி மாணவர்கள் இருவர் தலைநசுங்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் சொகுசு கப்பல் போக்குவரத்தை முற்றிலும் தடை செய்ய வேண்டும் என புதுவை மாநில திமுக துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.
புதுச்சேரி தொழிலாளர் நீதிமன்றம் தினசரி செயல்பட வேண்டும் என ஒருங்கிணைந்த நீதிமன்றம் தலைமை நீதிபதிக்கு புதுச்சேரி அனைத்து தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.